Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரை கிலோ சிக்கன். இதை வந்து நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் ரெண்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா பெசரி ஊற வச்சுருக்காங்க. நாலு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து அதையுமே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பாருங்கள், பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்க போகிறேன் நான். சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, இது வந்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அடுத்ததுக்கு சேர்க்க போகிற மசாலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, அப்புறம் வந்து ரெண்டு கிராம்பு, அன்னாசி மொக்கு, இவ்வளோ தாங்க இதுக்கு சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாத்தூள் கிடையாது, காஷ்மீர் சில்லி பவுடர், தனியாத்தூள், பெப்பர், இதெல்லாம் சேர்த்து நாம் ஒரு சூப்பரான ஒரு பெப்பர் சிக்கன் மசாலா நாம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் என்ன செய்யலாம், நாம் அரைச்சிட்டு வந்துடுவோமா? பூண்டு எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். மிளகாவை கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம், இல்லை அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சா நம்ம நம்ம அடுப்பில் வச்சுருக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் அதை இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தை கூட சாப்பிடும் பாருங்க. நல்லா கிளறி வந்தோம் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் தாளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மிளகா தான். இப்போ நல்லா இது பொன்னிறமாக நல்லா வேகட்டும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம சோம்பு, ஏலக்காய், அப்புறம் பட்டை, அன்னாசி மொக்கு, கிராம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வேகிறதுக்கான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான மஞ்சள் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஆனால் இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான மஞ்சத்தூளை நம்ம கொடுக்கணும் இல்லையா? மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுமே கொடுக்கணும். நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டுங்க. பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. நாம் இப்போ இந்த வெங்காயத்தை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஆயில் போக எடுத்து இந்த மாதிரி நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு நமக்கு அது யூஸ் ஆகும். அதுக்கு இப்போ நாம் தக்காளிக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து முந்திரி பருப்பு இதில் சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்துக்கணும். இப்போ இந்த கலவையை கூட இந்த கலவையில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்த இதை வந்து என்ன செய்ய போகிறேன், போட்டுக்க போகிறேன். இப்போ இதை நல்லா என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வதக்கி வச்சு கிரேவி வந்து நமக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் நம்ம சேர்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல கிரேவி நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், இந்த ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் பெரிய கரண்டி, இது அரை கரண்டி தனியாக எடுத்துக்கோங்க. நாலில் ஒரு பங்கு நாம் என்ன செய்யணும்னா மிளகாத்தூள் நம்ம கொடுக்கணும், போதுமானது. பச்சை மிளகா நம்ம மூணு பச்சை மிளகா பெரிய மிளகா போட்டுக்கிறோம். காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்காக தாங்க. காரம் இல்லைன்னா நிறைய பேர் என்ன செய்ய மாட்டேன்றாங்க, விரும்ப மாட்டாங்க. இந்த கலவையை நல்லா என்ன செய்துக்கணும், நல்லா புரட்டுங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுற அந்த ஆயில் இருக்கு இல்லையாங்க, அந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா என்ன செய்யணும், வதக் வதக்கிக்கணுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆயில் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு இல்லையா? இந்த டைமில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா ஒரு கிரேவியாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நாம் சிக்கனை வந்து என்ன பண்ண போகிறோம், போட்டுற போகிறோம். வெந்துடுங்க. இதை இந்த மாதிரி கரண்டி அடியில் வச்சு என்ன செய்யுங்க, நம்ம பார்த்தீங்கன்னா நான் நல்லா புரட்டி கொடுத்துட்டேங்க. இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம் இதை. இப்போ நாம் மூடி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட சிக்கன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியத்தில் வச்சுக்கலாம். நான் வெந்நி காய்ச்சி வச்சுருக்கேன். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா கறி வந்து விரைச்சி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. போதுங்க, நல்லா வெந்துடும் நமக்கு இது. இப்போ பார்த்தீங்க இல்லையா, இப்போ நல்லா வெந்து நமக்கு என்ன செய்யணும், சுண்டுனா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. உப்பு போட்டு நான் கிளறி கொஞ்சம் மூடி வச்சுக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் வந்து ரொம்ப நல்லா கொதித்து கொதித்து வெந்துட்டுருக்கு. பாருங்கள், நம்ம கிளறது பாருங்கள், அடியில் இப்படி கரண்டி வச்சு தான் கிளறணும். ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறேன். நான் போட்டு சிக்கனாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் காய்கறியாக இருந்தாலும் அதை என்ன செய்யக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அடியில் இந்த மாதிரி கரண்டி விட்டுட்டாலுமே அடியில் பிடிக்குமா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயிடுங்க. இந்த அடிக்கனமான பாத்திரத்தில் அவ்வளோ ஈஸியாக அடியில் பிடிக்கவே பிடிக்காது. குழம்பா சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த இந்த டைம் வந்து ஒரு நல்ல டைமுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம குழம்பு இதுக்கு மேலே கட்டியாச்சுன்னா நல்லா இருக்காது. நான் கொஞ்சம் செமியில் தான் வைக்க போகிறேன். நான் சாப்பாட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், நம்ம தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாமே சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் தான் நான் பண்ண போகிறேன். நான் பெப்பர் நிறைய தேவையில்லைச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஃபீவர் இருக்கிறவங்க, சளி இருக்கிறவங்க கொஞ்சம் பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அப்போ மனமே நமக்கு பிரிஞ்சு வருதுங்க. இந்த நேரம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருந்த வெங்காயம் காஞ்ச மிளகாவை நம்ம இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோம், தூவிட போகிறோம்.
நல்லா இந்த இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணி அந்த மாதிரி தம் போடுற மாதிரி போட்டு வச்சுருங்க. அப்படியே இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடோடு சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என் பத்மகுமாரி sinehithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இப்போ பாருங்கள், நம்ம வேறு பாத்திரத்துக்கு தான் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பெப்பர் சிக்கன் மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி உங்களுக்கு வீடியோ எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறதோட லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ முடிஞ்ச உடனே என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.